ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டின்னர் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து பூரி. இப்போ வந்து நல்லா புஸ் புசுன்னு தான் இருக்குது. நம்ம வந்து அடங்கிடும். ரொம்ப நேரம் இந்த மாதிரி புஸ்ஸுன்னு இருக்காது, கொஞ்ச நேரத்தில் அடங்கிடும். நம்ம வேறு எதுவுமே சேர்க்கறதில்ல, வெறும் கோதுமை மாவு தான், ரவை அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கறதில்ல. இப்போ வந்து பூரிக்கு வந்து சைட் டிஷ் என்னென்னு பார்க்கலாமா? சைட் டிஷ் வந்து மதியானம் லஞ்சுக்கு வச்ச சாம்பார் தான். என் பசங்க ரெண்டு பேருமே சாம்பார் வச்சா பூரி சாப்பிட்ருவாங்க, எதுவும் பிரச்சனைலாம் பண்ண மாட்டாங்க. உருளைக்கிழங்கு மசாலா தான் வேணும்லாம் கேட்க மாட்டாங்க. நான் என்னைக்காவது வெரைட்டி ரைஸ் செய்கிற அன்னைக்கு பூரி செஞ்சால் தான் அன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து நான் செய்வேன். சாம்பார் வச்சாலே சாப்பிட்ருவாங்க. எங்கள் பெரிய அக்கா இருக்காங்க, அவங்க கூட சாம்பார் பொடி தான் பிடிக்கும். உருளைக்கிழங்கு மசாலா விட சாம்பார் பொடி தான் அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி என் பசங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. இப்போ வந்து சாம்பார் வச்சு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் வறுவல் செஞ்சுருந்தோம், அதையுமே வச்சுருக்கேன். அதையுமே கொஞ்சம் வைக்கலாம், நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இவங்களுக்கு பூரியை கொண்டு கொடுத்துட்டு வந்துட போகிறேன். முருங்கைக்காவும் சாப்பிடுவாங்க, முருங்கைக்காவும் அவங்களுக்கு பிடிக்கும், முருங்கைக்காவும் சாப்பிடுவாங்க. மற்ற ஏதாவது காயாக இருந்தால் காயெல்லாம் ஒதுக்கிட்டு வெறும் சாம்பாராக வைப்பேன். ஆனால் முருங்கைக்காயாக இருந்தால் முருங்கைக்காய் வச்சா சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இவங்களுக்கு தான் வந்து இந்த டின்னரு. எனக்கு ஸ்பெஷலாக ஒரு டின்னர் செய்ய போகிறேன். என் டின்னர் வந்து ரெடி ஆனவுடனே உங்களுக்கு இதில் கண்டினியூஸாக நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஒரு கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சமும் சாம்பார் கொஞ்சமும் வச்சு குட்டீஸ்க்கு பூரி வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்து பூரி போட்டு கொடுத்துட்டேன். ஹஸ்பண்டுமே சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு பிளேட்டில் வந்து 4 4 பூரி வச்சு வீடியோ எடுத்திருப்பேன். அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். பாப்பா உடனே எனக்கு 2 தான் வேணும், 2 எடுத்துருங்கன்னு சொல்லிச்சு. சரின்னு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணியும் உருளைக்கிழங்கு கொண்டக்கடலையும் எனக்கு வேணாம், அதையும் எடுத்துருங்கன்னு. சரி வேஸ்ட்டாக டஸ்ட்பினில் தான் போகணும்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். தம்பி தான் 4 பூரி சாப்பிடுவார். அப்புறம் ஹஸ்பண்டுமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து இதுலேயே ஒரு 4-5 பூரி வந்து மீதி இருக்குது. இருந்தால் காலைல பாப்பா சக்கரை வச்சு ஒரு பூரி சாப்பிடும், தம்பி சாப்பிடுவார். அதனால் காலைல எனக்கு டிஃபன் செய்கிற பிரச்சனை வந்து இருக்காது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டின்னர் சொல்லியிருந்தேன், அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்கள் வந்து தாளிச்சாடுன்னு சொல்லுவோம். மாமியார் வீட்டில் வந்து இந்த காரதோசைன்னு சொல்லுவாங்க. அவங்க நைஸாக அரைச்சிட்டு மெலிசாக ஊற்றுவாங்க, காரதோசைம்பாங்க. தஞ்சாவூர் சைடில் வந்து உரப்படம்பாங்க. அப்புறம் தவளை அடம்பாங்க. தவளை அடங்கிறது வானலில் எண்ணெய் ஊற்றி நல்லா மொத்தமாக அந்த அடையை ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் திருப்பி போட்டு அப்படியே பொன்னிறமாக எடுப்பாங்க. அப்படி பன் தோசைன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் அந்த அடை. ஓரத்தெல்லாம் மொறு மொறுன்னு நடுவில் வந்து சாஃப்டாக அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்ற வயசுலாம் இப்போ நமக்கு இல்லை. சின்ன வயசாக இருந்தால் சாப்பிட்லாம், அதெல்லாம் இப்போ நமக்கு ஒத்துக்காது. இதுவுமே நான் சுத்தமாக ஆயிலே இல்லாமல் தான் ஊற்றினேன். அந்த மாதிரி தான் ஊற்றிருக்கேன். இது ஒன்று சாப்பிட்டாலே போதும். என்னடா இவங்க டெய்லி ரெண்டு ரெண்டு டின்னர் செய்கிறாங்க வெரைட்டி அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த வாரம் மாவு அரைக்கலை, ஒரு பாக்ஸ் மாவு தான் இருக்குது. அதை வந்து காலைல அவசரத்துக்கு ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு காலைக்கு மட்டும் வச்சுக்கிட்டு வரேன். அதனால தான் வந்து இது வந்து இன்றைக்கி அரைக்கலை, முந்தா நாள் அரைச்சேன். செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து அரைச்சேன். ஒரு டம்ளர் அரிசி, மூணு பருப்பு கலந்து ஒரு டம்ளர் போட்டு அரைச்சேன். யாருமே சாப்பிடல. நான் தான் ஒன்றே ஊற்றி சாப்பிட்டேன். அவங்க எல்லாருமே தோசை தான் கேட்டாங்க. தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அப்புறம் இது பௌர்ணமின்னு அந்த நான் மாவு எடுக்கவே இல்லை. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ தான் எடுத்து இப்போ ஒரு அடை ஊற்றிருக்கேன். இதோட இன்னும் மாவு இருக்குது. நாளைக்கு காலையிலையோ இல்லை நைட்டோ ஒரு அடை ஊற்றினா தான் அந்த மாவு தீரும். அதனால தான், வேறு ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது. இந்த மாதிரி மாவு இல்லாதனால தான் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி ஏதாவது செஞ்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அது பிடிக்காதுங்கிறதுனால ரெண்டு விதமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தவளை அடைக்கு வந்து சைட் டிஷ்லாம் எனக்கு தேவையில்லை. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், சக்கரை வச்சு சாப்பிடுவாங்க, நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடுவாங்க. சாம்பாருமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து சாதாரணமாகவே சாப்பிட்ருவேன். அதோட அடை அவியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவியல்லாம் நான் செய்யவே மாட்டேன். இந்த டின்னர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.